பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம்.
இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நாம் ஆண்டின் மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை இயேசுவினுடைய திரு இருதயத்தை அதிகமாக தியானித்து அவர் நமக்கு விட்டு சென்றிருக்கின்ற இந்த நற்கருணையின் அவரை ஆராதித்து அவரை போற்றி புகழ்ந்து நம்முடைய தவறுதல்களுக்கு மன்னிப்பு வேண்டி நமது விண்ணப்பங்களை அவரிடத்தில் எடுத்துரைத்து இறைவனுக்கு நன்றி செலுத்த இந்த நற்கருணையில் வீற்றிருக்கின்ற இயேசுவின் மத்தியிலே நாம் ஒன்று கூடி முழந்தாள் படியிட்டு அவரிடத்திலே நமது மன்றாட்டுக்களை தெரிவிக்க வந்து கூடியிருக்கின்றோம். நற்கருணை வடிவிலே நம்மோடு எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்று திருவுளம் கொண்டு பழைய ஏற்பாட்டிலே நாம் பார்க்கின்றோம். எத்தனையோ நபர்கள் கடவுளை பார்க்க வேண்டும் என்று ஆசை கொண்டார்கள். ஆனால் அவர்களால் பார்க்க முடியவில்லை.
அவருடைய குரலை கேட்க ஆசைப்பட்டார்கள். எகிப்திலிருந்து விடுதலை பெற்று வந்த இஸ்ராயல் மக்கள் சீனாய் மலையிலே கடவுளுடைய பிரசன்னத்தை உடன்படிக்கை பேழையிலே உணர்ந்தார்கள். அந்த உடன்படிக்கை பேழையிலே கடவுள் இருக்கின்றார் என்பதை அவர்கள் அறிந்தார்கள். மோயிசன் சீனாய் மலைக்கு செல்லும் பொழுதெல்லாம் கடவுளை சந்தித்து வந்ததாக அந்த மக்கள் ஆர்வமாய் மோயிசனை பார்ப்பதற்காக ஆவல் கொண்டார்கள். கடவுள் அவர்களோடு பேசும் பொழுது அவருடைய குரல் இடி முழக்கம் போல இருந்தது என்று திருவிவிலியம் கூறுகிறது. ஆனால் அவர்களால் கேட்க முடியவில்லை. கடவுள் மனிதனோடு மனிதனாக எப்பொழுதும் இருக்க வேண்டும். அவர்கள் பார்க்கின்ற வகையிலே, அவர்கள் கேட்கின்ற வகையிலே அவர் எப்பொழுதும் நம்மோடு இருக்க வேண்டும் என்று தீர்மானம் செய்கின்றார். அதன் நிமித்தமாக மனித குலத்திலே மனிதனாக அன்னை மரியிடத்திலிருந்து உடலையும் இரத்தத்தையும் தன்னுடைய உடலாகவும் இரத்தமுமாக மாற்றி இந்த உலகிற்கு வந்திருக்கின்றார். இவ்வாறாக வந்த இறைவன் நம்மை மீட்பதற்காக தன்னுடைய உடலையும் சிதைத்து இரத்தத்தை சிந்தி மீண்டும் எப்பொழுதும் நம்மோடு இருக்க வேண்டும் என்று இந்த நற்கருணை வடிவிலே ஒவ்வொரு நாளும் நம்மை சந்தித்து உறவாடி வருகின்றார். எனவே இந்த நற்கருணையிலே வீற்றிருக்கின்ற நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உற்று நோக்குவோம். சிறிது நேரம் அமைதியிலே அவரை உற்று நோக்கி அவர் நம்மோடு கொண்டுள்ள அந்த அன்பை உணருவோம். நமக்காக செய்த தியாகத்தையும் உணர்ந்து அவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த புதிய ஆண்டு முழுவதும் நம்மோடு அவர் இருந்து பயணிக்க வேண்டும். எண்ணிக்கை நூலிலே அவர் கொடுத்த அந்த ஆசீர்வாதத்தை எப்பொழுதும் நமக்கு தர வேண்டும். நம்மை பாதுகாக்க வேண்டும். நம்மை அனைத்து அருளினாலும் நிரப்ப வேண்டும். அமைதியினால் நிரப்ப வேண்டும் என்று அமைதியாக ஒரு சில மணித்துளிகள் ஆண்டவர் இயேசுவை, நற்கருணையிலே வீற்றிருக்கின்ற இயேசுவை உற்று நோக்கி நமது மன்றாட்டுக்களையும் ஜெபங்களையும் அமைதியிலே எடுத்துரைத்து நன்றி செலுத்தி அவரை புகழ்வோம்.